தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் நான்காம் நாள், thiruppavai பாசுரம் ஆழி மழைக்கண்ணா, இதை நம்ம பார்க்க போறோம். மழைன உடனே இப்ப எல்லாருமே கொஞ்சம் பயந்துட்டு இருப்போம் இல்லையா? சென்னையில ஒரு காட்டு காட்டிட்டு போச்சுங்க. அதுக்கப்புறம் நேரா இப்போ தெற்கு மாவட்டங்கள், குறிப்பா திருநெல்வேலி, தூத்துக்குடியில வெளுத்து கட்டி இருக்குதுங்க மழை. சென்டிமீட்டர்ல சொல்றது போயிட்டு இப்ப மீட்டர்ல சொல்ல வேண்டியதா போச்சு. நம்ம அன்னைக்கே பார்த்தோம், தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் காயல்பட்டினத்துல. அடுத்த நாள் அடுத்த நாள் பெய்த மழையும் சேர்த்தா நூத்தி பதினாறு சென்டிமீட்டர், அதாவது ஒரு மீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்திருக்கின்றது அப்படின்றாங்க. இதுக்கு வந்து குளோபல் வார்மிங் ஒரு காரணம், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல markazhi பதிவுகள் ஆரம்பிக்கும் பொழுது அன்றைக்கு இதே நான்காவது பாசுரத்துல நம்ம சொல்லி இருந்தோம். இனிமே ஃபியூச்சர்ல வந்து மழைக்காலம் அப்படின்னா அந்த மூணு மாசம் நாலு மாசம் அப்படின்னு இல்லாம ஒரே நாள்ல வந்து ஒட்டுமொத்தமா கொட்டிட்டு போயிரும், இதுக்கு நாமெல்லாம் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு.
உலகம் வெப்பமயமாதல்னால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா பயங்கரமா மழை பெய்யுமா. அதுவும் இந்த மழைக்காலம் ஒரு மூணு மாசம் அப்படின்னா அந்த மூணு மாசம் முழுசும் மழை பெய்யறது மாதிரி இல்லாம ஒரே நாள்ல எல்லா மழையும் கொட்டி தீர்த்துரும். அந்த மாதிரிலாம் கூட நடக்கும். அண்டு உலகமே வெள்ளக்காடாயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குளோபல் வார்மிங் அப்படின்றதே ஒரு கான்ஸ்பரசி, இதற்கெல்லாம் அது காரணம் கிடையாது அப்படின்னு ஒரு சிலர் குறிப்பிட்டு வருகின்றார்கள். முக்கியமா Michael Chrictor, இந்த ஜுராசிக் பார்க் அந்த படம்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா, அதை எழுதினவர். அவர் வந்து அற்புதமான ஒரு மனிதர், எழுத்தாளர் அப்படின்றதுக்கும் மேல நான் சொல்வேன். அவர் வந்து M B B S and P H D in chemistry. அவர் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. ஜுராசிக் பார்க் இது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் த ரைசிங் சன் அப்படின்னு ஒன்று எழுதியிருந்தாருங்க. அது என்னன்னா, அமெரிக்காவில் ஜப்பானிய நிறுவனங்கள் எப்படி வந்து கடவிரிக்கிறாங்க, எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்கிறார்கள் அப்படின்னு. அது இப்ப சீன நிறுவனங்கள்னு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா டிஸ்க்ளோஷர் அப்படின்னு, இது வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்துல நடக்கின்ற அதிகார போட்டி. அதுக்கப்புறம் ஆண்ட்ரமீடா ஸ்ட்ரெயின், ப்ரே, நெக்ஸ்ட், அதுக்கப்புறமா ஏர் ஃப்ரேம்னு ஒண்ணு, இது வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரி, அதுல நடக்கிற சில விஷயங்கள், ஒரு விபத்து, அதன் விசாரணை அப்படின்னு. அவருடைய நாவல்களை படிக்கும்போது, உதாரணத்துக்கு இந்த ஏர் ஃப்ரேம்னு எடுத்துக்கோங்களேன், இந்த நாவல் வந்து ஏர்கிராஃப்ட் இண்டஸ்ட்ரியில நடக்கிற விஷயங்கள். அப்போ இந்த நாவலை படிச்சு முடிக்கும் போது ஏர்லைன் இண்டஸ்ட்ரியை பத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு ஏராளமான விஷயங்கள் தெரிந்திருக்கும். அதே மாதிரிதான் எந்த விஷயம் எடுத்துட்டாலும். ஆனா அதுக்காக இது வந்து ஏதோ டெக்ஸ்ட் புக் மாதிரிலாம் இருக்காதுங்க. ரொம்ப சுவாரஸ்யமா அறிவியல் உண்மைகளை அந்த கதையோட சேர்த்து கொடுக்கறதுல எனக்கு தெரிஞ்சு இன்னி வரைக்கும் வேற யாரும் அவருக்கு ஈக்குவல் இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். அன்பார்ச்சுனேட்லி கேன்சர்ல அவர் மரணம் அடைந்து விட்டார். இருந்திருந்தா அவர்கிட்ட இருந்து இன்னும் நிறைய நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். அவர் வந்து ஃபியர் அப்படின்னு ஒரு நாவல் எழுதினாருங்க. அதுலதான் வந்து இந்த குளோபல் வார்மிங் அப்படின்றது இவங்க சொல்ற காரணங்கள் கிடையாது, அது வேற அப்படின்றத கிட்டத்தட்ட ஏராளமான சைட்டேஷன்ஸோட ஏதோ ஒரு தீசிஸ் மாதிரி எழுதியிருப்பாரு. பட் வெரி இன்ட்ரெஸ்டிங், அதை ஞாபகம் வச்சுக்கணும். இதுல இந்த குளோபல் வார்மிங்க்கு எதிராக குரல் கொடுக்கிறவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, ரைட்டுங்க, இன்னைக்கு வந்து குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஆனா அந்த கிளைமேட்டுக்கு வர அந்த மல்டி பில்லியனர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களே எல்லாரும் வரக்கூடிய ஏர்லைன்ஸ்ல வராம தனியா அவங்களுக்குன்னு பிரைவேட் ஜெட்டு, அது எவ்வளோ கார்பன் எமிஷன் இருக்கு, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கோடி கோடி கோடியா பணத்தை கொட்டி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, ஆனா அடுத்தவங்க மட்டும் எல்லாம் செய்யணும் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கின்றார்கள். அவங்க சொல்றதுல ஓரளவுக்கு உண்மை இருக்கு அப்படின்றத நமக்கு தெரியுதுங்க. சரி, இதெல்லாம் பெரிய விஷயம், உலக தலைவர்கள்லாம் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம், நம்மால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, இல்ல ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா ஏனோ தானோ நம்ம கட்டுறது கிடையாது. என்னங்க, ரொம்ப பரம்பரை பரம்பரையா இங்கதான் இருக்க போறோம், அது வந்து பார்த்து பார்த்து கட்ட வேணாமா, இல்ல பார்த்து பார்த்து வாங்க வேணாமா அப்படின்னு சொல்றோம். ஏன்? நமக்கு பின்னாடி நம்ம புள்ள, பேரன், கொள்ளு பேரன் இவங்கெல்லாம் இங்கதான் இருக்க போறாங்க, இருக்கணும், அதுக்கு இது பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக. கரெக்டா? அப்போ அதே மாதிரி தானேங்க இந்த வீடு மட்டும் இல்லை, இந்த நாடு, உலகம், இதுவும் வந்து நமக்கு பிறகு வரப்போகின்ற சந்ததிகள் அவங்க இருக்கிறதுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? சரி சார், நாங்க என்ன பண்ண முடியும் இதுக்கெல்லாம், இதெல்லாம் வந்து பெரிய தலைவர்கள் முடிவெடுக்க வேண்டியது அப்படின்னா அவங்க எடுக்கிறாங்க, எடுக்காட்டி போறாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்மால முடிந்தது தயவு செஞ்சு இந்த பிளாஸ்டிக்கை தவிருங்கள். கடையில போய் ஏதாவது வாங்கணும் அப்படின்னாலும் பாத்திரம் எடுத்துட்டு போங்க, பை எடுத்துட்டு போங்க. இப்பெல்லாம் வந்து பைய வந்து அப்படியே மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி வந்துருச்சுங்க. முக்கியமா இந்த தோசை மாவு நான் வாங்குற கடையில வந்து பாத்திரம் எடுத்துட்டு போவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்க பண்றது வந்து இந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கும் இது ஒரு விதத்துல பிரயோஜனம் அப்படின்வாரு. எப்படிங்க சொல்றீங்கன்னு கேட்டேன். அதாவது அந்த பிளாஸ்டிக்ல இருந்து என்னதான் நீங்க வழிச்சு எடுத்தாலும் ஒரு ஒரு இட்லி இல்ல அரை தோசைக்கான மாவு அதுல அப்படியே தங்கிரும் சார். இப்ப நீங்க பாத்திரத்துல அப்படின்னும் போது கொஞ்சோண்டு தான் வேஸ்ட் ஆகும், மீதி எல்லாம் நீங்க அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நமக்கும் பிரயோஜனம் இருக்கு அப்படின்னும் போது இதை பண்றதுல என்ன தப்பு? இல்ல எனக்கு தாங்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்போ இந்த ஆன்லைன் டெலிவரி ஃபுட் ஆர்டர் பண்றோம் இல்லையா, பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த சட்னி சாம்பார் இதெல்லாம் பிளாஸ்டிக் டப்பால போட்டு அனுப்புறாங்க. அப்படியே என்னைக்காவது யாராவது ஆர்டர் பண்றதை பார்த்தோம்னா வயிறு எரியுங்க எனக்கு. எவ்வளவு பிளாஸ்டிக் டப்பா! இதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வரணும். பிளாஸ்டிக் டப்பாலாம் போடக்கூடாது. அதான் அலுமினியம் ஃபாயில்ல கவர் இருக்குது இல்ல, அதுல சட்னி சாம்பாரை போட்டு ரப்பர் பேண்டை போடுங்க. இது செய்ய முடியாதா? ஏன் எல்லாத்தையும் பிளாஸ்டிக் டப்பால இவ்வளோண்டு ஒரு டப்பாங்க? என்னன்னு கேட்டா அதுல வந்து அந்த பச்சை கலர்ல புதினா சட்னி அப்படின்னு. என்னங்க ஆயிட போகுது? இவ்வளோ செலவு பண்றோம். அந்த அலுமினியம் ஃபாயில் கவருக்கு என்ன ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா போட்டா நமக்கு என்ன தெரிய போதா? அந்த பிளாஸ்டிக் டப்பாக்கு காசுக்கு சேர்த்து தானே நீங்க பில்லு போட போறீங்க. அப்ப நான் அந்த கவருக்கு மட்டும் என்ன சும்மாவா கொடுக்க போறீங்க? சோ இது நம்ம கிட்டேருந்து ஆரம்பிக்க வேண்டும். கூடுமான வரைக்கும் இந்த குப்பைகள் இதை வந்து தரம் பிரித்து கொடுக்க வேண்டும். குப்பை வண்டிகள் வருது இல்லையா, இதுல வந்து பாட்டெல்லாம் வேற போடுறாங்க, மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை வீட்டுல இதெல்லாம் பிரிச்சு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த வெள்ளம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் இன்னைக்கு ரோட்ல போயிட்டு இருக்கேன், ஒரு கால்வாய், சரி இதுல தண்ணி எவ்வளவு போகுது அப்படின்னு பார்த்தா இவ்வளவு பெரிய ஒரு அரிசி கோணி. இப்போ அதுவும் பிளாஸ்டிக் தானே, யாருமே வந்து இந்த சணல் கோணி எல்லாம் இப்போ யூஸ் பண்றது கிடையாது. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் டப்பா, அந்த கூல்ட்ரிங்க்ஸ் டப்பா, பிளாஸ்டிக் இதெல்லாம் தான் முதந்து நிற்குது. மூடி வச்சா தண்ணி போக மாட்டுது, திறந்து வச்சா அதுல பிளாஸ்டிக் தான் போகுது. அப்ப யாரை குறை சொல்றது? நமக்கு பின்னாடி வர சந்ததி, நம்ம ஊடு மட்டும் இல்ல, வெளியில இருக்கிற அந்த உலகமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். சரிங்க, இதுக்கும் வந்து இந்த markazhi பாசுரத்துக்கும் என்ன சம்மதம்னு கேக்குறீங்களா? இருக்குதே. இன்றைக்கு பாசுரம் ஆழி மழை கண்ணா. அந்த மழை தான் இன்னைக்கு டாபிக். அப்ப மழையை பத்தி பேசணும்னா மழை எப்படியெல்லாம் பெய்கின்றது அப்படின்றத பத்தியும் பேசணும்ல. கரெக்ட். மழை எப்படி பெய்யுது, ரெயின் எப்படி பெய்யுது அப்படின்னா, இந்த கடல், கடல்ல இருக்க நீர் வந்து ஆவியாகி அதுக்கப்புறமா அது மேகமாகி அதுக்கப்புறமா அது குளிர்ந்து அதுக்கப்புறமா அது ரெயின் பெய்யுது. இதுல வந்து கடல் நீர் பாத்தீங்கன்னா உப்பா இருக்குதுங்க. ஆனா அது மேல போயிட்டு மறுபடியும் மழை தண்ணியா வரும்போது ஆஹா, அது மழை தண்ணி ரொம்பவே ஒரு அற்புதமான அனுபவம். அதுல நனைஞ்சாலும் சரி, அதை குடிச்சாலும் சரி. ஆனா இப்ப என்னடானா இல்ல இல்ல அந்த மழை தண்ணி அந்த காற்றுல இருக்க மாசுகளுடன் கலந்து வருது, அதனால அதையும் யோசிங்கோன்னு வேற ஒரு மெர்சல் காமிச்சுன்னுக்கிறாங்க. எதைத்தான் நம்பி சாப்பிட்றது குடிக்கிறதுன்னே தெரியலங்க இந்த உலகத்துல. இதுதான் எங்களுக்கு தெரியுமா சார், இந்த மழை எப்படி பெய்யுது அப்படின்றத வந்து நாங்க சின்ன வயசுலயே நாலாவது அஞ்சாவதுலயே சொல்லி கொடுத்துட்டாங்களே, நீங்க இதெல்லாம் ஏன் மறுபடியும் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? காரணம் இருக்கின்றது. இப்போ இந்த பாசுரத்தை கேளுங்க.
ஆழிமழை கண்ணா ஒன்றனை கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்றனை கை கரவேல், ஆழி உள் போக்கு முகந்து கொடார் ஆழிமழை கண்ணா ஒன்றனை கை கரவேல் ஆழி உள் போக்கு முகுந்த கொடார் தெரி ஊழி முதல்வன் உருவம் போமே கருத்து ஊழி முதல்வன் உருவம் போமே கருத்து பாழிய தோளுடை பத்மநாபன் கையில் பாழிய தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புலி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சுறாமழை போல் ஆழி போல் மின்னி வலம் புலி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சுறாமழை போல் வாழ உலகினில் பெய்திட வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் markazhi நீராட மகிழ்ந்தெலோரும் பாவாய் markazhi நீராட மகிழ்ந்தெலோரும் பாவாய்.
ஆழி மழை கண்ணா, இதுக்கு வந்து ஒரு சிலர் விளக்கம் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த மழை இதுக்குன்னு ஒரு தேவதை இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் அதிதேவதை கிருஷ்ணன், பெருமாள், விஷ்ணு, அதனால தான் ஆழிமழை கண்ணா அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா அப்படின்னு பாரதியார் பாடினார் இல்லையா, அந்த மாதிரி ஆண்டாளுக்கு எல்லாமே அந்த கண்ணனாகத்தான் தெரிகின்றது. மழையா இருந்தாலும் அது கண்ணன், மலையாக இருந்தாலும் அது கண்ணன், அது மரமாக இருந்தாலும் கண்ணன், எல்லாமே கண்ணன் தான். அதனால தான் ஆழி மழை கண்ணா அப்படி அழைக்கிறாள்னு நான் பாக்குறேன். ஒன்றும் நீ கை கரவேல் அப்படின்னா கையில இருக்கிறத மறைக்காத அப்படின்னு ஸ்ட்ரைட்டா ஒரு ஆன்சர் சொல்லிடலாம். ஆனா நீ எப்பவுமே கையில இருக்கிறத மறைக்காம ஒழிக்காம அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இதுதான் முக்கியம், ஆழியுள் புக்கு. இதுல பாருங்க, ஆழினா கடல், அந்த கடலுக்குள்ள புகுந்து அந்த நீரை மொண்டு கொண்டு ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. இதுலயும் நான் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல ஊழி முதல்வன் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் முதல்வன் அப்படின்னு. பட் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த
பிரபஞ்சம் சிருஷ்டி ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து ஆலிலையில் அந்த கண்ணன் துயில்கின்றான் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கண்ணனுடைய நிறம் கருமை தான், எப்ப இருந்தாலும் அது கருமை தான். கண்ணன் தான் அந்த ஆலிலையில் துயின்று கொண்டிருக்கின்றான். இந்த பிரபஞ்சம் கிரியேஷன் அப்படின்றது இன்றைய அறிவியலும் ஒத்துக்கொள்ளும் விஷயம். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருந்தோம். அதாவது இந்த பிக் பேங் இது வந்து கிரியேஷன் ஆஃப் the universe அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது end of the previous universe அப்படின்னு ஒருத்தர் புதுசா ஒரு தேரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி எத்தனையோ கிரியேஷன், அதுக்கப்புறம் அது அழிந்து மறுபடியும் கிரியேஷன் இப்படி நடந்திருக்கின்றது. இதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வந்து நீங்க இந்த பிளாக் ஹோல்ல தேடினா கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள எப்படி போறதுன்றதெல்லாம் இப்ப தெரியாது. அப்போ அந்த கிரியேஷன் அப்படின்றது ஊழிக்கு பின்னாடி, ஊழி பிரளயம், அதுல வந்து எல்லாம் சுருங்கி விடுகின்றது, மறுபடியும் சிருஷ்டி ஆரம்பிக்கின்றது. அப்போ அந்த கண்ணன் ஆலிலையில் துயின்று கொண்டு வருகின்றான். அதைத்தான் நான் அந்த ஊழி முதல்வன் போல் மெய் கருத்து. இப்ப பாத்தீங்கன்னா பத்மநாபன் கையில் இருக்கும் ஆழி போல் மின்னி, அவர் கையில இருக்கிற அந்த சக்கரம் இருக்கு பாருங்க, அது போல மின்னணும். இன்னொரு கையில இருக்கின்ற அந்த வலம்புரி சங்கு போல அந்த இடி முழங்க வேண்டும். இதுல ஒரு பெரிய குறியீடு இருக்கு நண்பர்களே. ஒரு பழமொழி சொல்றேன். இந்த பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் ஆராய்ஞ்சு பார்த்து சொல்றேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே. நல்லா யோசிச்சு பாருங்க, இதை தப்புன்னு சொல்லுவீங்க. என்ன சார் அது, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, இப்படித்தானே சார் பழமொழி சொல்லுவாங்க. அது பழமொழி, நீங்க பகுத்தறிவை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே அப்படின் போது எல்லாரும் சிரிச்சாங்க. பட் நான் அன்னைக்கே சொன்னேன், சிரிக்காதீங்க, சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு. ரைட். இப்ப வந்து இந்த ஆண்டாளுடைய பாசுரத்துல பாருங்க, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து அப்படின்னு சொல்ற. அப்ப முதல்ல மின்னல், அதுக்கப்புறமா தான் இடி. இந்த சீக்வன்ஸ்ல தான் ஆண்டாள் சொல்றா. எதுக்காக அப்படின்னா நமக்கு தெரியும், முதல்ல மின்னல் வரும், அப்புறம் தான் இடி வரும் அப்படின்னு. காரணம், ஒளி லைட்டோட வேகம் அதிகம், மிக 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 அதிகம் ஸ்பீடு. ஆனா சவுண்ட் இருக்கு பாருங்க, அதனுடைய ஸ்பீடு வந்து அதோட கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. இந்த இடி மின்னல் இரண்டுமே ஒரே நேரத்துல நடக்கின்ற நிகழ்வு. ஆனா நமக்கு மின்னல் தான் முதல்ல தெரியும், அதுக்கப்புறமா தான் இடி தெரியும். அதே ஆர்டர்ல தான் ஆண்டாள் எழுதுகிறாள், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து அப்படின்னு. சரி, இப்ப அந்த பழமொழிக்கு வருவோம். இந்த யானை மணி ஓசை, மணி ஓசைன்றது சவுண்டு, யானைன்றது லைட்டு.
இப்ப சொல்லுங்க, எது முதல்ல வரும்? யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே. இப்படின்றது தானே அறிவியல் படி கரெக்டா இருக்க முடியும். அதனால அந்த பழமொழியை மாத்தி சொன்னா அனுபவிக்கிறதோட கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க, பகுத்தறிவோட, அப்பதான் புரியும். இந்த மின்னல் இடி அது வந்த பிறகு அப்படியே அந்த வில்லிலிருந்து புறப்படும் சரங்களான அம்புகள் போல நாங்கள் வாழ்வதற்காக மழை பெய்ய வேண்டும் அப்படின்னு அந்த கண்ணனை வேண்டி பாடுகிறாள் ஆண்டாள். சரி, இவ்வளோலாம் சொன்னோமே, நாங்க வந்து நாலாவது அஞ்சாவதுலயே படிச்சுட்டோம் மழை எப்படி வருது அப்படின்னு. இவ்வளவு பெரிய தத்துவங்கள், மழை எப்படி பெய்யுறதுன்னா நாலாவது அஞ்சாவதுல படிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பீட் ஆஃப் லைட்டு, சவுண்டு, இந்த விஷயங்கள்லாம் மேல இருக்க கிளாஸ்ல தான் நம்ம படிச்சிருப்போம். ஆண்டாள் என்ன ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு கலைக்கல்லூரியில படிச்சதெல்லாம் தெரிஞ்சுக்கினாங்களா? அப்போ எவ்வளவு பெரிய அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஜஸ்ட் லைக் that எடுத்து விட்டு போறாங்க பாத்தீங்களா? அதை தான் நான் சொன்னேன், அந்த காலத்துல அறிவியல்ன்றது ரொம்ப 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 உச்சத்துல இருந்தது. இன்றைக்கு மறுபடியும் ரீஇன்வென்டிங் the wheel, இதைத்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். புதுசா அறிவியல்ல எதையாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா லெபார்டரியில உட்கார்ந்து ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நமது வேதங்கள், உபனிஷத்துக்கள், புராணங்கள் இதையெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணாலே எவ்வளவு பெரிய அறிவியல் கருத்துக்கள் கிடைக்கும். அதை ஜஸ்ட் ஓ இப்படியா, இதுதான் ஃபேக்ட், இதை ப்ரூவ் பண்றது மட்டும்தான் நமது வேலை. ஆனா நமக்கு வேற நிறைய வேலை இருக்குல்ல. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.